Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில நிர்வாகி மற்றும் பேராசிரியருமான திரு வீர திருநாவுக்கரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 144 தடையெல்லாம் அங்கே விதிக்கப்பட்டுச்சு. இதற்காக இன்று காலை முதலே பார்த்தீங்கன்னா பலரையும் வந்துட்டு கைதெல்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்க சார். இப்போது ஒரு மணி நேரத்துக்கு மட்டும் அனுமதியெல்லாம் கொடுக்கப்பட்டு ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஏன் சார் சந்திச்சுட்டு இருக்கணும்? அதாவது தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகாமல் 144 தடை சட்டம் தமிழகம் முழுவதுமே இருக்கக்கூடிய இந்த அமைப்பின் நிர்வாகிகள், பாஜகவினர் சேர்ந்தவர்கள் எல்லாத்தையும் வந்துட்டு ஹவுஸ் அரெஸ்டாக இருக்கட்டும், தனியார் மண்டபத்தில் அழைச்சி வைக்கிறதா இருக்கட்டும், இது போல செயல்களில் ஈடுபடுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த மாதிரிலாம் திமுக அரசாங்கம் செயல்படாம இருந்தா தான் அது நமக்கு ஆச்சரியம். திமுகவோட டிஎன்ஏல இந்து விரோதம் இருக்குங்க. ஈவே ராமசாமி ஆரம்பிச்சு கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி இப்படி எல்லாருமே இந்து விரோதமா செயல்பட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் கடந்த காலங்கள்ல இந்த திமுகங்கிற ஒரு தீய சக்தி இந்துக்களுக்கு விரோதமா எவ்வளவு பேசியிருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பட்டியலிட்டோம்னா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் கொதித்து போவாங்க. அந்த அளவுக்கு இவங்க மோசமா செயல்பட்டு இருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. இந்துக்கள்னா திருடர்கள் சொல்றது, ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாருன்னு கேட்கறது, ஏரோட்டும் மக்கள் எல்லாம் ஏங்கி கிடக்கையிலே தேரோட்டம் ஏன் உனக்கு தியாகராஜா அப்படின்னு நம்ம தியாகராஜருக்கு தேர் ஓட்டுறத நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணி பேசுறது, ஸ்ரீரங்க நாதரையும் தில்லை நடராஜரையும் பீரங்கி வைத்தும் பிளக்கும் காலம் எக்காலம் அப்படின்னு சொல்லி நக்கலா பேசுறது, இப்படிலாம் திமுக தலைவர்கள் தொடர்ந்து இந்துக்களுக்கு விரோதமா, இந்து தெய்வங்களுக்கு விரோதமா அநாகரிகமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாகரிக சமுதாயத்துல பல்வேறு நம்பிக்கை கொண்டவங்க இருக்கத்தான் செய்வான். அதே போல அரசியல் கட்சிகளுக்கும் பல்வேறு கொள்கைகள், கோட்பாடுகள் இருக்கலாம். அரசியல் தலைவர்களுக்கு தனிப்பட்ட வகையில சில கொள்கை பிடிப்புகள் இருக்கலாம், சில நம்பிக்கைகள் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனா ஒரு நல்ல அரசியல் கட்சி என்பதும் ஒரு நாகரிகமான அரசியல் தலைவன் என்பவனும் மற்றவர்களுடைய நம்பிக்கையை கொச்சப்படுத்தக்கூடாது, அநாகரிகமா பேசக்கூடாது. ஆனா திமுக உள்ள சாதாரண ஆட்கள் கிடையாது. இந்த மேடை பேச்சாளர்கள் 25,000 10,000 காசு வாங்கிட்டு திமுக பேசுவாங்களே, அந்த மாதிரி கூலிகளை பத்தி நம்ம பேசல. தலைவர்கள்னு சொல்லப்படக்கூடிய சில தருதலைகள் இருக்குங்களே, அவங்களே இந்துக்களுக்கு விரோதமா பேசியிருக்கிறான். இந்து தெய்வங்களை அவ்வளவு ஆபாசமா பேசியிருக்கிறான். இந்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து நடந்துகிட்டே வந்துட்டு இருக்கிறான். ஈவே ராமசாமி அவர்கள் ஆபாச விநாயகர் ஊர்வலம் சொல்லி ஒரு ஊர்வலம் நடத்தினார். அதுல விநாயகர், ஐயப்பன், பார்வதி, பரமசிவம், ராமர் இப்படி பல தெய்வங்களை ரொம்ப ஆபாசமா வரைஞ்சி இறுதியா ராமர் சிலையெல்லாம் கொளுத்தி விட்டாங்க, விநாயகர் சிலையெல்லாம் செருப்பால் அடிச்சாங்க, ராமர் சிலையெல்லாம் செருப்பால் அடிச்சாங்க. யாரோட ஆட்சி காலத்துல நடந்துச்சு அது? கருணாநிதியோட ஆட்சி காலகட்டத்துல தான் நடந்துச்சு, திமுகவோட ஆட்சி காலகட்டத்துல தான் நடந்துச்சு. சோ அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் திமுகங்கிற கட்சி தனிப்பட்ட முறையில அது ஆட்சியில இல்லாம கட்சியா இருக்கும் பொழுது இந்துக்களுக்கு விரோதமா பேசும், இந்து மக்களோட தெய்வ நம்பிக்கைக்கு எதிரா பேசும். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டா இந்துக்களுக்கு எதிரா அதிகாரத்தை பயன்படுத்தும், துஷ்பிரயோகம் செய்யும். இப்படிதான் இந்த திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட திமுக இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி முருகப்பெருமானோட மலையை காப்பதற்காக இந்துக்கள், தமிழர்கள் வீதியில இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்களே, அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இவங்க அனுமதி கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்க்க முடியும்? இந்து விரோத திமுக, திமுக அரசாங்கம், ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி யாருமே அனுமதி கொடுக்க மாட்டாங்க. மனம் புண்பட்டு இருக்கக்கூடிய, பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்து உணர்வுகளுக்கு ஆதரவா இவங்க நிக்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில தான் அங்க மதுரை கலெக்டரை விட்டு மதுரையில 144 உத்தரவு, ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க. சரிங்க சார், மதுரையில ஆர்ப்பாட்டம், திருப்பரங்குன்றத்துல ஆர்ப்பாட்டம்னு கேட்கிறோம். மதுரை மாவட்டத்துல நீங்க 144 போட்டீங்களா? ஓகே, அங்கதானே சார் நீங்க வந்துட்டு தடை உத்தரவு மீறினா கைது பண்ணணும். எதுக்கு சார் சென்னையில வந்துட்டு பிஜேபி காரங்க, இந்து முன்னணிக்காரங்க, RSS தலைவர்கள் இவங்கள எதுக்கு சார் வீட்டு காவல்ல வைக்கிறீங்க? திருப்பூர்ல என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு? கோயம்புத்தூர்ல என்ன சார் பிரச்சனை? தஞ்சாவூர்ல என்ன சார் பிரச்சனை? அரியலூர்ல என்ன சார் பிரச்சனை? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அங்க RSS தலைவர்கள், இந்து முன்னணி தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லாரையும் மகளிர் முதற்கொண்டு நீங்க வீட்டிலேயே காவல்ல வைக்கிறீங்களா சார்? நாங்க என்ன சார் பண்ணிட்டோம்? தீவிரவாத செயலியா ஈடுபடுறோம் நாங்க. திருப்பரங்குன்ற மலையின் புனிதத்தை காக்க தான் சார் நாங்க போராடுறோம். ஏன் போராட வேண்டிய நிலை வந்துச்சு? உங்களால தானே வந்துச்சு. திமுக அரசாங்கம் மட்டும் சரியா இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்றோம்ல, அந்த தமிழ் குடியோட கடவுள் யார்? தமிழ் கடவுள்னு போற்றப்படுகிற மகான் யார்? அந்த மகேசன் யார்? முருகப்பெருமான் தானே, சுப்பிரமணிய சாமி தானே. கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி, அந்த தமிழ் குடியின் கடவுள் முருகப்பெருமான். இப்ப பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே முருகப்பெருமான் தமிழகம் முழுவதும் எங்கேயுமே இருக்கிறார். அந்த முருகப்பெருமான் திருப்பரங்குன்றம் மலையிலே இருக்கிறார். அந்த மலையின் உச்சியில காசி விஸ்வநாதர் இருக்கிறார். இஸ்லாமியர்கள் எப்ப சார் இந்த நாட்டுக்கு வந்தாங்க? இஸ்லாமிய மதம் இந்த நாட்டுக்கு எப்ப வந்துச்சு? பொழைக்கிறதுக்கு வாழ்றதுக்கு வழி இல்லாம இந்த நாட்டுல எல்லா செல்வமும் இருந்துச்சு. இந்த நாட்டுல உள்ள செல்வத்தை கொள்ளடிக்கிறதுக்காக வெளிநாட்டை சேர்ந்த இஸ்லாமிய மன்னர்கள் இங்க படையெடுத்து வந்தான். அதர்மமான வழியில இந்த மக்களை வந்துட்டு அடக்கி ஆண்டு பலத்தை பயன்படுத்தி அவன் காட்டு மிராண்டி சார். 3 வேளையும் அவன் ஒட்டகக்கறி சாப்பிட்டான். அவனுக்கு நல்ல சிந்தனை கிடையாது. அவன் காட்டு மிராண்டி. அவங்க வந்துட்டு இந்த நாட்டு மக்களை வந்துட்டு வற்புறுத்தி சில பேரை மதம் மாத்தனான். அநாகரிகமா அதர்மத்தின் வழியில அகிம்சை வழியில இல்லாம படைபலத்தை பயன்படுத்தி இந்த நாட்டை பிடிச்சி எங்க உள்ள மக்களை கட்டாயப்படுத்தி வாழ்முனையில மதம் மாத்தனா. இஸ்லாம் இங்க பரவணிச்சு. சில சூழ்நிலையின் காரணமாக ஒரு சில பேர் அப்படியே மதம் மாறி இருக்கலாம். திருப்பரங்குன்றம் முருகன் மலை மேல நீங்க வந்துட்டு ஒரு தர்கா கட்டிட்டீங்க. சிக்கந்தர்னு இவங்க சொல்றாங்க, சிக்கந்தர் பாப்பான்னு சொல்றாங்க. உலகம் முழுவதும் எப்படி இருக்கு? பெருவாரியா மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அடங்கி வாழ்வாங்க, ஒடுங்கி வாழ்வாங்க. அந்த பெரும்பான்மை மக்கள் இவங்களை ஒட்டுக்குவாங்க, அடக்குவாங்க. ஆனா பாரத நாட்டு கலாச்சாரம் அப்படி இல்லை. சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு மதம் இருந்தா கூட பிரச்சனை இல்லைங்கிறார்.
பிரச்சனை இல்லை. உலகம் முழுவதும் எத்தனையோ மதங்கள் நாட்டுக்குள்ள வந்தாலும் அதை அனுமதிச்சிருக்கு சார் பாரத நாட்டு பண்பாடு கலாச்சாரம். வாழ்முனையிலேயே நிறைய பேர் மதம் மாறி இருக்கீங்க, இஸ்லாம் மதமா. கொஞ்சம் பேர் சூழ்நிலையின் காரணமாகவும் மதம் மாறி இருக்கீங்க. வரலாற்றுல நடந்தது நடந்ததா இருக்கட்டும். மற்ற நாடுகள்லாம் என்ன சொல்லுவான், எந்த நாட்டுல நாங்க தான் மெஜாரிட்டி, நீங்க மைனாரிட்டி, நீங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் உங்க வழிபாடு நடத்த முடியாது, முடிஞ்சா நீங்க எங்க வழிபாடு வந்துட்டு கடைபிடிக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துவான். இல்லையா கடைபிடிக்க முடியலையா சத்தம் போடாம இருக்கணும், உன் மத வழிபாட்டு தளத்தெல்லாம் இங்க வந்துட்டு நீ ஏற்படுத்த முடியாது அப்படி சில நாடுகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் எடுத்துக்கோங்க, ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கோங்க, பங்களாதேஷ் எடுத்துக்கோங்க, அங்கெல்லாம் கிறிஸ்டியனு, புத்தர்கள், இந்துக்கள் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு உரிமை இருக்குதா? எவ்வளவு பிரச்சனை வருது. பங்களாதேஷ்ல இந்து கோயில் அடிக்கல, ஸ்ரீலங்கால தமிழர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை, மெஜாரிட்டி தான் சார் அங்க மைனாரிட்டி வந்துட்டு துன்புறுத்துது. அதே போல பாரத நாட்டிலையும் இந்துக்கள் தான் கோடிக்கணக்கில் இருக்கிறோம், நாம தான் வந்துட்டு மெஜாரிட்டி, இங்க இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்துட்டு உரிமை இருக்கக்கூடாது, வழங்கப்படக்கூடாது, அவங்களுக்கு மத உரிமைகள்லாம் கொடுக்கப்படக்கூடாது அப்படியா சொல்றோம்? உலகமா மத்த நாடா இருந்தா அப்படிதான் சொல்லியிருக்கோம். ஒரு இந்து அப்படி சொல்ல மாட்டான். ஏன்னா இந்துக்கு அவனோட சனாதன இந்து தர்மத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை உண்டு. பல்லாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு இந்த தர்மம். என் தர்மத்துல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா தான் நான் இன்னொரு தர்மத்தை பத்தி தப்பா பேசுவேன், பயப்படுவேன். என் தர்மத்துல எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கு. எத்தனோ சித்தர்களும் புத்தர்களும் முனிகளும் ஞானிகளும் வளர்த்தெடுத்த மதம் இது, தர்மம் இது. அதனால எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா எல்லாத்தையும் அலோவ் பண்ணோம். சரி, இங்க இஸ்லாம் வந்துருச்சு, நீங்க எங்களோட முருகன் மலை மேல, திருப்பரங்குன்ற மலை மேல ஒரு தர்கா கட்டிட்டீங்க. முருகன் வந்துட்டு ஆயிரம் கணக்கான வருஷமா அங்க இருக்கிறார். அங்க நீங்க சிக்கந்தர் தர்கான்னு சொல்றீங்களே, அது ஒரு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அங்க வந்திருக்குது. நாங்க வந்துட்டு இது திருப்பரங்குன்ற மலை, இந்த மலை முழுவதும் முருகனுக்கு தான் சொந்தம் அப்படிதான் இருந்துச்சு வரலாற்றுல. நீங்க இடையில வந்தீங்க, 100-200 வருஷம் தான் ஆகுது. அதனால உங்களுக்கு இது சொந்தம் இல்ல, தர்காவை இடிக்கணும், நீங்க மேல வந்துட்டு வழிபடக்கூடாது அப்படிலாம் சொல்லலையே. இந்து நாகரிகமானவன், பரந்த மனப்பான்மை கொண்டவன் இந்து அப்படி பேச மாட்டான். இருக்கட்டும், தர்கா அங்க இருக்கட்டும், ஆனா அந்த மலை புனிதம், உங்களுக்கு நாங்க இடம் கொடுத்திருக்கிறோம். எங்க மலை புனிதம், உங்களுக்கு நாங்க பெருந்தன்மையோட இடம் கொடுத்திருக்கிறோம். ஆனா நீங்க வந்துட்டு எங்க மலை, எங்க முருகன், எங்க சுப்பிரமணிய சாமி அவங்களோட புனிதத்தை கொச்சப்படுத்துற விதமா நீங்க வந்துட்டு இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணுவீங்களா? அநாகரிகமா நடந்துப்பீங்களா? அராஜகம் பண்ணுவீங்களா? சார் நீங்க போய் வழிபாடு பண்ணுங்க சார், எந்த பிரச்சனையும் கிடையாது. அது என்ன நீங்க முருகன் மலை, நாங்க நான்வெஜ் சாப்பிட்டா ஒரு முட்டை சாப்பிட்டா கூட அன்னைக்கு முருகன் கோயிலுக்கு போக மாட்டோம் சார். இன்னைக்கு நாங்க அசைவம் சாப்பிட்டு இருக்கோம், கோயிலுக்கு போக கூடாதுன்னு நினைப்போம். எங்க கலாச்சாரம் அது. எங்க மலை எங்களுக்கு புனிதம், எங்க முருகன் எங்களுக்கு புனிதம். நீங்க ஆட்டையும் கோழியும் கையில எடுத்துக்கிட்டு தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு புனிதமான அந்த திருப்பரங்குன்ற முருகன் மலை மேல அங்க போய் நான் ஆடு வெட்டுவேன் கோழி அறுப்போம்னா என்ன நெஞ்செழுத்தம், என்ன அநாகரிகம்? இதுதான் உங்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்கிறாரா? இதுதான் உங்களுக்கு நபிகள் பெருமான் சொல்லி கொடுத்திருக்கிறாரா? இதைத்தான் குர்ஆன் சொல்லுதா? நபிகள் அப்படி சொல்லவே இல்லை. நபிகள் என்ன சொல்றாரு? ஒரு மதத்தோட வழிபாட்டு தலம் இருந்தா அதுல இருந்து குறைந்தபட்சம் ஒரு கல்லெறி தூரம் தள்ளித்தான் நம்ம மத வழிபாடு நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீங்க எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நபிக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அங்க போய் நான் ஆடு அறுப்பேன், கோழி அறுப்பேன், ஆடு வெட்டுவேன், அங்க போய் அசைவம் சாப்பிடுவேன்னா என்ன சார் நியாயம் இது? திமுக சேர்ந்த ஒரு எம்பி அங்க போறான் அநாகரிகம், கொஞ்சம் கூட மனசாட்சி வேண்டாம். அந்த ஆள் என்ன வெறும் முஸ்லீமோட ஓட்டு வாங்கி ஜெயிச்சான்? இந்துக்களும் சேர்த்து தானே ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இந்துக்களோட உணர்வை மதிக்கணும் இல்ல, அதை என்ன கொச்சப்படுத்துறது? நாங்க உங்களுக்கு எங்க மலையில இடம் கொடுத்தோம்னா நீங்க வந்துட்டு இது வக்ஃபு இடம்னு சொல்றது. அதான் ஒதுங்கிறதுக்கு இடம் கொடுத்தோம் அப்படின்னா, ஒன்றதுக்கு இடம் கொடுத்தோம்னா ஒட்டுமொத்த வீடே எனக்குன்னு சொல்லுவான் அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். எங்க முருகனோட மலையில உங்களுக்கு ஒரு தர்கா கட்டிக்கு இடம் கொடுத்தோம்னா நீங்க அந்த மலையே எங்களுக்கு சொந்தம்னு சொன்னா என்ன சார் நியாயம் இது? மனசாட்சி இல்ல உங்களுக்கு? அந்த அல்லாவுக்கு அடுக்குமா? நபிகளை ஏத்துப்பாராது? இதுதான் உங்களுக்கு குரான்ல சொல்லப்பட்டிருக்கா? அந்த ஆளு வந்துட்டு திமுக எம்பி ஒருத்தன் வந்து கொஞ்சம் கருங்காலிகளை மத வெறியன்களை கூட்டு போய் அவனுங்க எல்லாம் மலையோட புனிதத்தை கெடுக்கும் விதமா அங்க போய் நான்வெஜ் சாப்பிட்டு இருக்கான், அசைவம் சாப்பிட்டு இருக்கிறான். என்ன சார் இது? இப்படியே போனா நாளைக்கு என்ன நடக்கும்? அந்த தர்காவுக்கு பக்கத்துல எவனாச்சும் வந்துட்டு பன்றிக்கறி சாப்பிட்டானா ஏத்துப்பீங்களா நீங்க? ஒரு பாய் ஏத்துப்பானாங்க? யாரும் இப்படி செய்யக்கூடாதுங்கிறது தான் பாரதிய ஜனதா கட்சிக்காரனா ஒரு நாகரிக இந்துவா என்னோட கோரிக்கை. ஆனா சாதாரண இந்துக்கு மனம் புண்படுமா புண்படாதா? இது என்னடா அது? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய நம்ம முருகன் மலையில, திருப்பரங்குன்ற மலையில அந்த மலையோட புனிதத்தை கெடுக்கும் விதமா அங்க போய் அசைவம் சாப்பிடுறாங்களே, நம்மளை சீண்டி பாக்குறாங்களா? நம்ம முருகனுக்கு ஒரு பிரச்சனை, அந்த மூச்சு இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, உயிர் போனாலும் பிரச்சனைன்னு சொல்லி நீங்க பண்ற மாதிரியே ஏட்டிக்கு போட்டியே ஒரு இந்து செஞ்சு பன்றிகறி அங்க சாப்பிட்டானா நீங்க ஒத்துப்பீங்களான்னு கேக்குறேன். கொதித்து எழ மாட்டீங்க? எங்க போச்சு இந்த திமுக காவல்துறை? மலை அடிவாரத்துல எப்படி சார் அவங்க ஆட்டை தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு அங்க போக முடியும்? எப்படி விட்டீங்க நீங்க? எங்க போச்சு உங்க இன்டெலிஜென்ஸ்? நெஞ்சு கொதிக்குது சார். நாங்க உங்க தர்கா இருக்கட்டும்னு சொல்றோம், அதை எடுக்கணும் இடிக்கணும்னு சொல்லல. அங்க வழிபாடு நடத்திக்கிங்கன்னு சொல்றோம், நடத்த விட மாட்டோம்னு சொல்லல. ஆனா எங்களோட உணர்வை நீங்க புண்படுத்தாதீங்க. எங்க முருகன் மலை புனிதமானது, அதை கெடுக்காதீங்க, அந்த புனிதத்தை கெடுக்காதீங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்றோம். உலகத்துல மெஜாரிட்டி மைனாரிட்டி அடக்குது, இங்க மைனாரிட்டி மெஜாரிட்டியை சீண்டி பாக்குது. நாங்க புனிதம்னு நினைக்கிற விஷயத்தை கெடுக்குது, கொச்சப்படுத்துது. எவ்வளவு நெஞ்சழுத்தம் இது! இது காட்டு மிராண்டித்தனம் இல்ல, பன்றி குணம் இல்ல இது. இதை ஏத்துக்கவே முடியாது. அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோங்கிறோம். என்ன சொல்றோம் நாங்க? மீண்டும் இந்து முன்னணியை சார்ந்த, RSS சார்ந்த, பிஜேபி சார்ந்த யாராச்சும் ஒருத்தர் அங்க தர்கா இருக்க கூடாதுன்னு சொல்றோம் இல்லையே. மலையோட புனிதத்தை கெடுக்காதீங்க தான் சார் சொல்றோம். அங்க போய் அசைவம் சாப்பிடாதீங்க, அங்க போய் ஆடு கோழி அறுக்காதீங்க, வழிபாடு மட்டும் நடத்துங்க. நீங்க 3 வேளையும் பிரியாணி சாப்பிடுறீங்களே, வீட்டுல உட்காந்து சாப்பிடுங்க, 4 வேளையா கூட சாப்பிடுங்க, என்ன சார் பிரச்சனை? உணர்வுகளை மதிக்க வேண்டாமா? எல்லாம் அங்காளி பங்காளியா மாமா மச்சானா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்ல. கோடிக்கணக்கான தமிழர்கள் முருகன்னா அவ்வளவு புனிதமா நினைக்கிறாங்களே, அவங்க மனம் புண்படுமே நினைச்சாவது நீங்க வீட்லயே நான்வெஜ் சாப்பிடுங்க, மேல போயிட்டு தர்காவில வழிபாடு பண்ணுங்க. இந்துவும் தான் சார் அந்த தர்காவில வழிபடுறான். நீங்க எங்க முருகன் கோயிலுக்கு வர மாட்டீங்க, நீங்க குறுகிய சிந்தனை கொண்டவர்கள் ஒரு சில பேரு. ஆனா நாங்க அப்படி இல்லை, உங்க தர்காவுக்கு வாரோம். நீங்க போங்க, தர்காவில வழிபடுங்க, வழிபட்டு வீட்டுல வந்துட்டு நீங்க மட்டன் சாப்பிடுங்க, சிக்கன் சாப்பிடுங்க, மீன் சாப்பிடுங்க, யார் சார் வேண்டான்னு சொன்னா? ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் நாங்க ஒருபோதும் குறை சொல்லல, நிறைய பேர் நல்லவங்க தான். ஒரு சில மத வெறி பிடித்த மிருகங்கள் இருக்கு, அரக்கர்கள் இருக்கிறார்கள், அவங்க தான் திட்டமிட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்றது. சரி, நான் அவங்கள நாங்க கண்டிக்கிறோம். எங்க முருகப்பெருமானோட மலையோட புனிதம் காக்கப்படணும். இந்த திமுக அரசாங்கம் இந்த மாதிரி மத வெறி பிடித்த மத அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவா இருக்குது, இந்து தமிழர்களுக்கு எதிராக இருக்குது, அதை பத்தி ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணணும் சொல்லி சட்டப்படி தான் சார் நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்டோம். கோர்ட் என்ன சார் சொல்லுது? பர்மிஷன் கேட்டு ஒருத்தங்க வராங்க, ஒரு அமைப்பு வருதுன்னா 48 மணி நேரத்துல சொல்லணும்னு சொல்லுது இல்ல. நீ பர்மிஷன் கொடுக்கறேன்னு சொல்லு, இல்ல ரெஃப்யூஸ் பண்றேன்னு சொல்லு. அது என்ன நாளைக்கு ஆர்ப்பாட்டம்னா இன்னைக்கு வந்துட்டு சொல்றது, ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்றது பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு. பர்மிஷன் கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு தடைன்னு சொல்லி ஒரு நாளைக்கு முன்னாடி தான் சொல்றாங்க. ஆனா அந்த தடைன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க போது முருகன் மலையை காப்பாற்றணும், அதோட புனிதத்தை காக்கணும்னு சொல்லி போஸ்டர் ஓட்டுறாங்க, பேம்ப்ளெட்ஸ் கொடுக்கறாங்க, தண்டோரா போட்டு மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் மேலெல்லாம் வழக்கு போட்டு கைது பண்ணுதுங்க திமுக காவல்துறை. சார், நீங்க தடைன்னு சொன்னப்புறம் இதெல்லாம் செஞ்சிருந்தா நீங்க கைது பண்ணுங்க, வழக்கு போடுங்க, நியாயம் இருக்கு. தடைன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் தடுத்தா என்ன அர்த்தம்? அவங்க மேல கேஸ் போட்டா என்ன அர்த்தம்? அப்ப உங்க நோக்கம் என்ன? இந்த விரோதம், முருகனுக்கு விரோதமா செயல்படுறீங்க. பெண்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க சார். இந்த நீங்க தீவிரவாதியை நீங்க அரெஸ்ட் பண்றது இல்ல, என்ஐஏ வந்து தான் இன்னும் பல தீவிரவாதிகளை, ISIS தீவிரவாதி கூட இங்க இருக்கிறான் தமிழகத்துல, பங்களாதேஷை சேர்ந்த தீவிரவாதி கூட இங்க இருக்கிறான். அவனெல்லாம் tamilnadu காவல்துறை, மு க ஸ்டாலினோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காவல்துறை ஒருபோதும் கைது செய்வதில்லை. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி வந்து தான் கைது பண்ணுது. ஆனா திருப்பரங்குன்றத்துல மலையை காக்கிறதுக்காக முருகனுக்காக யார் யாரெல்லாம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி பேம்ப்ளெட் கொடுக்குறானோ, போஸ்டர் ஓட்டுறானோ, தண்டரா போடுறானோ அவனெல்லாம் கைது பண்ணுது. 144 உத்தரவு போட்டு 4000 போலீசார மதுரையில் கொண்டு நீங்க குமிக்கிறீங்க. என்ன சார் இது? முருக பக்தர்கள்லாம் என்ன அவ்வளவு மோசமானவர்களா உங்களுக்கு? தீவிரவாதியா என்ன? அவன் பயங்கரவாதியா என்ன? அவன் பக்தன் சார். 4000 போலீஸை போடுறீங்க, 10 எஸ்பியை கொண்டு இறக்குறதா ஒரு நியூஸ்ல தகவல் வருது. என்ன அட்டூழியம் இது? தமிழகத்துல காட்டாட்சி நடக்குது, இந்து விரோத ஆட்சி நடக்குது. இந்த மு க ஸ்டாலினோ, உதயநிதி ஸ்டாலின், கருணாநிதி மகள் கனிமொழி, திமுக, இப்படி ஒட்டுமொத்தமா இவங்க தமிழர் விரோதமா நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நீங்க எங்க கட்சியோட நீங்க மோதுங்க, எங்க அமைப்புகளோட மோதுங்க, சித்தாந்த ரீதியா நம்ம பேசலாம், அது வேற. ஆனா முருக பக்தர்களுக்கு எதிராக நீங்க இப்படி பேசுறீங்களே, இப்படி செயல்படுறீங்களே, அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. எங்க முருகனுக்கே தமிழகத்துல பாதுகாப்பு இல்லைன்னா வேற யாருக்கு பாதுகாப்பு? திரும்ப திரும்ப சொல்றேங்க, இந்த இந்து விரோத திமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும் மதவெறி பிடித்த இஸ்லாமிய மதவெறி பிடித்த சில அமைப்புகள் இருக்கின்றனால அவன்லாம் இப்படித்தான் ஆட்டம் போடுவான். ஏன்னா அவனை தூண்டி விடுறதே திமுக தான். அவங்க பார்த்தாங்க 2026 திமுக மறுபடியும் வந்துட்டு தேர்தலை சந்திக்க போது, சட்டமன்ற தேர்தல் 2026 வருது. ஒட்டுமொத்தமா இந்த இஸ்லாமிய ஓட்டு நமக்கு வரணுங்கிறதுக்காக திமுக திட்டமிட்டே சில இஸ்லாமிய கைக்கூலிகள் இருக்கிறாங்களே, திமுக கைக்கூலிகள், மதவெறி பிடித்த இஸ்லாமிய அமைப்புகள், அவனெல்லாம் தூண்டி விட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ண பண்ணா இந்துக்காக வாதாடக்கூடிய இந்து முன்னணி போன்ற அமைப்புகள், பாரதிய ஜனதா கட்சி போன்ற அமைப்புகள்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாம் இந்துக்களுக்காக போராடுறேன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொல்லி உள்ள வருவாங்க.
இதான் காரணம் சொல்லி அவங்கள மைனாரிட்டிக்கு விரோதம், முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரின்னு சொல்லி நாங்க தூண்டி விடுறோம். ஒட்டுமொத்தமா இந்த சிறுபான்மை முஸ்லிம் ஓட்டு எல்லாம் எங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவை இப்படி தூண்டி விடுது அப்படின்னு விவரம் தெரிஞ்ச நிறைய பேர் பேசிக்கிறாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், தமிழர்கள், இந்துக்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணும். ஒவ்வொருத்தரும் கொஞ்சமாவது ரோசமா இருக்கணும். முருகனுக்கே இன்னைக்கு பிரச்சனைனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வேற யாருக்கும் பிரச்சனை இல்லாம இருக்காது. முருகனோட புனிதமே கெடுக்கப்படுது அப்படின்னா நாளைக்கு நம்மளோட கலாச்சாரம் முற்றிலும் ஒழிக்கப்படும். இந்த திமுக ஒளிந்தா தான் நம்ம முருகனை காப்பாற்ற முடியும், நம்மளோட புனிதங்களை காப்பாற்ற முடியும். 2026 வரக்கூடிய தேர்தலில் ஒவ்வொரு முருக பக்தனும், ஒவ்வொரு தமிழனும், ஒவ்வொரு இந்துவும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் எதிராக ஓட்டு போட வேண்டும். ஒரு ஓட்டு கூட நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. திமுகவுக்கோ திமுக கூட்டணிக்கோ நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா முருகன் முதற்கொண்டு உங்க குலதெய்வம் வரைக்கும் யாருமே உங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றாது. உங்க வேண்டுதல் எல்லாமே வெறும் வேண்டுதலா தான் இருக்கும், அது கண்டிப்பா பூர்த்தி ஆகாது. தமிழகத்துல ஒரு மத வெறியை உண்டு பண்றது திமுக, சில இஸ்லாமிய அமைப்புகள். அந்த அராஜகவாதிகளை முஸ்லிம்களும் கண்டிக்கணும், எல்லா அரசியல் கட்சியும் கண்டிக்கணும். இந்த vijay எங்க போனாரு? ஆயிரக்கணக்கான வருஷமா இருக்கக்கூடிய முருகப்பெருமானோட மலையை இந்த அளவுக்கு மோசமா அநாகரிகமா கொச்சப்படுத்துறாங்களே, அதோட புனிதத்தை கெட்டுக்கிறாங்களே, கொதித்தெழ வேண்டாமா? எல்லாருக்குமான தலைவர் தானே நீங்க சொல்றீங்க, எல்லாருக்கும் தானே கட்சி நீங்க வச்சிருக்கிற சொல்றீங்க, உங்க மாநாட்டுல வந்துட்டு பகவத்கீதையும் கொடுக்க சொல்றீங்களே. ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டினோ பாதிக்கப்பட்டிருந்தா நேரம் குரல் கொடுக்காம இருப்பீங்களா? கொதித்து எழுவீங்களே. முருகனை மட்டும் விட்டுறலாம், இந்துக்கு மட்டும் மனசு கிடையாது, இல்ல அவன் மனசு புண்பட்டாலும் பிரச்சனை இல்ல. அதிமுக என்ன பண்ணுது? edappadipalanisamy, உங்க பேரே பழனிசாமி சார், ஏன் என்ன குரல் கொடுக்காம இருக்கீங்க? திமுக செய்யறது தப்பு, சில இஸ்லாமிய மத வெறியர்கள் செய்யறது அராஜகம், இப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்னா இருக்கிறாங்க. ஆனா நீங்க திட்டமிட்டு இந்துக்களை, முருக பக்தர்களை, தமிழர்களை சீன்றீங்க, இது உங்களுக்கே நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்கணும்ல. thirumavalavan குரல் கொடுக்கணும்ல, காங்கிரஸ் கட்சி குரல் கொடுக்கணும்ல, வைகோ குரல் கொடுக்கணும்ல, கம்யூனிஸ்ட்களுக்கு குரல் கொடுக்கணும்ல, seeman குரல் கொடுக்கணும்ல. விட்டாரா? குரல் கொடுத்தாரா? இல்லவே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கும், கிறிஸ்தவர்களுக்கு பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கும், இந்துக்களுக்கு பிரச்சனைனாலும் குரல் கொடுக்கும். அந்த அடிப்படையில இந்துக்களோட தமிழர்களுடைய முருக பக்தர்களுடைய மனசு புண்படுதே அப்படிங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி களத்துல இறங்கி போராடுது. ஆனா மற்ற கட்சிகள் யாரும் போராடல. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு பெண்ணும், ஒவ்வொரு பெரியவரும் நல்லா மனசுல வச்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி தான் உண்மையான மதசார்பற்ற கட்சி, எல்லோருக்காகவும் குரல் கொடுக்கிற கட்சி. இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேற நாதி இல்லை உங்களுக்கு. மத்த மதத்துக்கு பிரச்சனை அப்படின்னா எல்லாரும் வருவாங்க, பிஜேபியும் வரும். ஆனா இந்துக்களுக்கு பிரச்சனை, முருகனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி தவிர ஒரு பயனும் வரமாட்டான், ஒரு கட்சியும் வராது. ஆனா அவன் எல்லாம் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை மதவாத கட்சியுமா. இது ஒரு மோசமான அரசியல். தமிழகத்துல மோசமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. முருகப்பெருமானுக்காக தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களும் பெண்களும் எதையும் செய்ய தயாராக இருக்கிறோம். மீண்டும் மீண்டும் இஸ்லாமிய மத வெறியர்கள்ட்ட நான் சொல்லிக்கிறேன், இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடிய மக்கள் நல்லவர்கள். நீங்க ஒரு சில பேர் மட்டும்தான் நீங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. நீங்க தேவையில்லாம இந்த மாதிரி எங்களோட முருகன் மலையை, திருப்பரங்குன்ற மலையை நீங்க அதை கொச்சப்படுத்துறீங்க, அதோட புனிதத்தை வந்துட்டு நீங்க கெடுக்குறீங்க அப்படின்னா வேற வழி இல்லாம இந்து என்ன செய்யறான்? இது வரைக்கும் இந்து வந்துட்டு நீங்க அங்க வழிபடலாம்னு சொல்லிட்டு இருக்கிறான். மலையின் புனிதத்தை மட்டும்தான் கெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா நீங்க இவ்வளவு மோசமா செஞ்சுக்கிட்டே வர்றீங்க அப்படின்னா வேற மாதிரி போயிடும். அந்த மலையே இருக்கக்கூடாது, அங்கிருந்து அந்த மலையில தர்காவே இருக்கக்கூடாது, அந்த தர்காவை இடித்து தள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு எங்களை ஆளாக்கிடாதீங்க. அந்த மாதிரி ஒரு துர்பாக்கிய நிலை வரக்கூடாதுன்னு தான் நாங்க விரும்புறோம். அது உங்க கையில தான் இருக்கு.